Hi guys, welcome to mummy பொண்ணு சேனல். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பீச்சுக்கு தான் போயிருக்கோம்.
மம்மி, எங்க மம்மி அது வரமாட்டேன்னுவாங்களே அவங்க.
மம்மி.
இவன் வந்து என் பையன்.
பீச்சுக்கு போயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆகுது. போகிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஒர்க்கிங்கு. இப்போ தான் பாப்பா பிறந்தது தான் வீட்டில் இருக்கேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்ததை விட நம்ம ஸ்கூல் டைமு, அதுக்கப்புறம் மேரேஜ் ஆன புதுசில் போகும்போதை விட இப்போ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பீச்சு. நாங்கள் எதுக்காக பீச் போகணுன்னான்னு சொல்லிட்டு இந்த கலைஞரை பற்றி வந்து ஒரு சின்ன வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக போயிருந்தோம். ஆனால் அதையே கடைசி வரைக்கும் பார்க்க முடியல. 6:45 க்ளோஸ் ஆனால் நாங்கள் வந்து 6:30க்கே போயிட்டோம். பட் உள்ளே வந்து 6:20க்கே உள்ளே விட்டுருவாங்களாம். அதோட க்ளோஸ் ஆகும். ஏன்னா அது வந்து ஆஃப் அன் ஹவர் அந்த வீடியோவாம். அதை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். அதுக்காக தான் அப்பா எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா சமாதியும் பார்த்தோம். ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி லைட்டெல்லாம் அணைஞ்சதுன்னா உடனே உடனே ரெடி பண்ணுற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கொஞ்ச நாளாக வாங்கணும்னு ஒரு பொருள் இருந்தது. அது பீச்சில் தான் விற்கும்ன்ட்டு ஒருத்தவங்க சொல்லிட்டாங்களா, எங்கே பார்க்கணுமோ இல்லையோ அந்த பொருள் பீச்சில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் ஃபிக்ஸட் ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி தான் போயிருந்தேன், கேட்டிருந்தேன். ஏன்னா எல்லா கடையிலையும் இருந்ததுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கு வளையலாங்க அது. அதுக்கப்புறம் சங்கு வளையல் ஒன்று வாங்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த லைட் நல்லா இருந்தது. பாப்பாக்கும் லைட் வாங்கிட்டு நைட் டின்னர் அப்படியே வர வழியிலேயே முடிச்சிட்டோம். வீட்டில் சாப்பாடு இருந்தது, இருந்தும் நாங்கள் வர வழியில் சரி சாப்பிட்றலாம், வெளியில் ஃபேமிலியாக வெளியில் வந்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்ட்டு சரின்ட்டு நைட் டின்னர் முடிச்சிட்டோம். இதில் மிஸ்ஸிங் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான், அவர் ஊருக்கு போயிட்டார். ஸோ அதனால் நாங்கள் மட்டும் போயிட்டு ஃபுல் கட் கட்டிட்டோம். Thanks for வாட்சிங்.